கண்மலையின் வீடு Christian Tamil YouTube channel.
Cigarette குடித்தா லங்ஸ் ஏதாவது கெட்டு போகும், தண்ணி அடித்தா லிவர் போடும், பொம்பளை பிள்ளைங்களோட பழகுனா ஏதாவது பயமாக இருக்குது எனக்கு.
ஆ.
அதான் பயம், பயம்தான் காரணம். கர்த்தருக்கு பயப்படுறதுலே ஞானத்தின் ஆரம்பம்னார் இயேசுநாதர்.
அப்ப பயம் வாழ்க்கையில தேவை.
பயம் கண்டிப்பாக தேவை, பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அசட்டு தைரியம் என்பது வருகின்ற ஆபத்துக்கு.
கர்த்தர் நல்லவர். வீடியோ பார்த்துருப்பீங்க. இவரை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை. ஏன்னா இவங்க வந்து ஒரு நடிகர் ராஜேஷ். இவங்க வந்து ஒரு தனியார் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது அந்த ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க, இந்த சினிமா துறையில் நீங்கள் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல், எந்த ஒரு பெண்கள் விஷயமா இருந்தாலும் சரி, அது மது விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே நீங்கள் வந்து மாட்டாமல் இருக்கிறீங்க போது அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு பயம். என்ன பயம்னா கர்த்தருக்கு பயந்து நடக்கணும்னு அவர் வந்து அந்த ஒரு சுவிசேஷம் சொல்லியிருக்காரு. எப்படின்னா சினிமா என்பது எல்லாருமே உங்களுக்கு தெரியும், அதில் வந்து ரொம்ப ஜாலியாக மது, அது வந்து ஒரு ஃப்ராங்காக அவர் ஜாலியாக கொண்டு போகிறாங்க, மது மாது எல்லாமே. அந்த ஒழுக்கம் இல்லாத இடத்துலையும் இவர் வந்து ஒழுக்கமாக வாழ்ந்து காட்டியிருக்காரு என்பது அந்த பேட்டி மூலமாக நமக்கு தெரியுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சினிமாவில் எல்லாம் இருந்தாலும் நான் வந்து கர்த்தருக்கு பயந்து ஒழுக்கமாக என் மனைவியோடு நான் வாழ்ந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த பேட்டியை சொல்லியிருக்காரு. இதில் ஏன் நம்ம சொல்ல வரோன்னா, இப்படி ஒழுக்கம் இல்லாத இடத்துலையும் நான் ஒழுக்கமாக வாழ்ந்துன்னு சொல்கிற ஒரு தேவ ஒரு தேவனுக்குள் வாழ்ந்த ஒரு மனுஷன் இருக்கும்போது, இப்போ ஊழியத்தில் ஒழுக்கத்திலும் உண்மையிலும் உத்தமமாக இருக்கின்ற ஊழியர்கள் இன்றைக்கி வழி விலகி போகிறாங்க. இதுதான் வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ யார் இதில் நீதிமான், யார் இதில் வந்து கர்த்தருக்கு பயப்பட்டு பயந்து நடக்கிறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் இன்றைக்கி பல ஊழியர்கள் வந்து திசை மாறி போகிறாங்க, பல ஊழியக்காரிகள் திசை மாறி போகிறாங்க. கொஞ்ச காலமாக வந்து யூடியூப்பில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து பிசாசு செஞ்சுட்டான், அதை செஞ்சுட்டான், அவங்கள வந்து இந்தமாரி பிசாசு அவனு கைக்குள்ளே போட்டான், அவங்களுக்காக ஜெபிங்க. இப்போ ரா நடிகர் ராஜேஷ் அவர்கள் அவர் எப்படி பிசாசில் மாட்டினாரா? இல்லை, ஒழுக்கம் இல்லாத இடத்துலையே வந்து ஒழுக்கமாக வாழ்ந்திருக்காருன்னா ஊழியக்காரர்கள் நிச்சயமாக ஒழுக்கத்தோடு உண்மையாக ஒரே மனையோடு வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆனால் இனி வருங்காலங்களில் இது போல் இடர்கள் இருக்குது, இந்த மாதிரி பொய் புரட்டான காணங்கள் இருக்குது, கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்குது, இதெல்லாம் வந்து வேதத்தின்படி நடக்குது. ஆகவே ஊழியம் செய்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் தயவு செய்து, அதுக்காக நம்ம எல்லாருமே சொல்லலை, ஒரு சில நம்ம பெரிய இவங்கெல்லாம் நல்லா ஒரு சூப்பரான ஆட்கள் நினைக்கிறவங்களே வந்து இன்றைக்கி வழி விலகி போகிறாங்க. அதுக்குண்டான வீடியோஸு ஆடியோஸ் எல்லாமே வந்து யூடியூப்பில் போய் ரொம்ப கிறிஸ்தவத்தை ஒரு கீழே கொண்டு போகுது. அதனால் வந்து யாராக இருந்தாலும் போய் தலையை ஒருத்தர் ஊழியக்காரர் போய் தலையை கொடுக்காதீங்க. நீங்கள் பைபிள் எடுத்து ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களுக்கு வார்த்தை மூலமாக பேசுவாங்க. ஸோ எப்படி இவர் ராஜேஷ் அவர் உத்தமாக வாழ்ந்தாரோ ஒழுக்கமில்லாத இடத்துல நாமும் வந்து ஒழுக்கமாக வாழ்வோம், கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தருடைய பயம் ஆயுசு நாட்களை பெருகப்படணும் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து நம்ம இந்த புது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்மலையின் வீடு கிறிஸ்டியன் தமிழ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.
கண்மலையின் வீடு Christian Tamil YouTube channel.